பிரபல சீரியல் நடிகர் ஒருத்தர் படப்பிடிப்புக்காக பைக்கில் போயிட்டுருக்கும்போது திடீர்னு விபத்து ஏற்பட்டு அவர் காலமான செய்தியானது வெளியாகியிருக்கு. யார் அவர், என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி முழு தகவலையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். டிவி சீரியல்களில் நடிச்சிட்டு வந்தவர் தான் அமன் ஜெய்ஸ்வால். ஸோ இவருக்கு 23 வயசு ஆகுது. தார்த்தி புத்ரா நந்தினி அப்படிங்கிற சீரியலில் நடித்தது மூலமாக நல்லா பிரபலமானார். ஸோ இவர் நேற்று மாலை படப்பிடிப்புக்காக பைக்கில் போயிட்டுருக்கும்போது ஒரு லாரி இவரோட பைக் மேலே மோதி விபத்தானது ஏற்பட்டது. ஸோ அதனால் அமன் அவர்களுக்கு காயமானது ஏற்பட்டிருக்கு. ஸோ அதுக்கடுத்து அங்கே இருந்தவங்களோட உதவியோட பக்கத்தில் இருக்க மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸோ அங்கே சிகிச்சை பலனளிக்காமல் இவர் காலமான செய்தி தான் இப்போ வெளியாகியிருக்கு. 23 வயசில் இவருக்கு இந்த மாதிரி நடந்தது பலர்னாலையுமே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமாக தான் இருக்குது. உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த அமன் ஆரம்பத்தில் மாடலாக தன்னோட வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதை தொடர்ந்து உதாரியான்கிற டிவி நிகழ்ச்சியில் நடித்தார். அதை தொடர்ந்து நிறையா டிவி நிகழ்ச்சிகள்லையும் பார்த்தீங்கன்னா நடிச்சிட்டு வந்தார். இந்த நிலையில தான் இந்த விபத்தின் மூலமாக இவர் காலமான செய்தி பலருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. இதை பற்றி இயக்குனர் தீரஜ் மிஸ்ரா வெளியிட்ட ஒரு பதிவில், அமன் ஜெய்ஸ்வால் படப்பிடிப்புக்கு ஒத்திகைக்கு போகும்போது இருசக்கர வாகனம் மீது லாரி மோதி இருக்கு. அமன் எப்போதும் எங்களோட நினைவில் இருப்பார். கடவுள் சில சமயங்களில் ஏன் இப்படி நடந்துக்கிறாருன்னு புரியல அப்படிங்கிற மாதிரி பதிவை வெளியிட்டிருக்காரு. ஸோ tamil bright சார்பாக எங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம்.